போன மாதம் வந்து செவ்வாய் கிரகத்தை பற்றின வீடியோ போட்டதுக்கு நிறைய பேர் வந்து நல்ல வரவேற்புங்கிறத கொடுத்துருந்தீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அடுத்தடுத்து இதே மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த பிளேலிஸ்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் ஒன்று வைங்கப்பா அப்படின்னு கேட்டதுக்கு ஏகப்பட்ட பேர் ஜெயக்கலா ஜெயக்கலான்னு வேற சொல்லியிருக்கீங்க. பம்பில் எடுத்து விட்றீங்க, திக்க மாட்டா இந்த சீனா தானா.
தர்றியா?
எப்படி நீ கலகஸ்தப்பா.
ஆனால் நிறைய பேர் வந்து நல்ல நல்ல பேர்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. செமலாம் ஃபன்னாக இருந்துச்சு. சூரிய வம்சம் அப்படின்னு ஒருத்தர் ஒரு சொல்லியிருந்தார். கேட்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் நம்ம சூரிய குடும்பத்தை மட்டும் பார்க்கறது இல்லை, ஃப்யூச்சரில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கெப்லார் பிளானட்டை பற்றி கூட பார்க்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு கேலக்சியை பற்றி பார்க்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால காமனான ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது என்ன பேர் அப்படின்னா ஸ்டோரிஸ் ஆஃப் the galaxies. நல்லா இருக்கா? இப்போதைக்கு இதாக வச்சுருக்கோம், இதே ஃபைனல் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஸ்டோரிஸ் ஆஃப் கேலக்ஸி பிளேலிஸ்ட்டில் நம்ம கேலக்சியை பற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம கேலக்சியில் சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டான செவ்வாயை முன்னாடி பார்த்தாச்சு. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பின்னாடி பார்த்துருப்பீங்களே, கொஞ்சம் ஏடாகுடமாக கட்டாயிருக்கு, கண்டுக்காதீங்க. சனி பகவானை இன்னைக்கு நம்ம தரிசிச்சிடலாம். Welcome to Big Bang Bogan. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்டோரிஸ் ஆஃப் கேலக்ஸி. சனீஸ்வரனுடைய லீலைகளையும் சனிங்கிற கிரகத்தை பற்றின டீட்டெயில்ஸையும் இன்னைக்கு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். கவான். சாட்டர்னை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எஃபர்ட்ஸில் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்க, ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க, மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிடுங்க. கிறிஸ்மஸ் எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு தெரியுமா? இயேசு பிறந்தார், அதுக்காக தானே கொண்டாடுறாங்க. அதான் இல்லை, கிறிஸ்மஸை பற்றி ஏற்கனவே ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருந்தோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பட் இப்போ இந்த மேட்டருக்கு இங்கே லைட்டாக சொல்கிறேன். கிறிஸ்மஸ் கொண்டாட்டமும் சரி, அதே மாதிரி நியூ இயர் கொண்டாட்டமும் சரி, இந்த ரெண்டுத்துக்கும் சனிங்கிற கிரகம் தான் காரணம். ரோமானியர்கள் சனிங்கிற கடவுளை பயங்கரமாக கொண்டாடினாங்க. பெருசாக விழா எடுத்து கொண்டாடினாங்க. 10 நாளைக்கு மேலே அவங்களுடைய விழாங்கிறது இருந்துச்சு. அதோடைய தொடர்ச்சி தான் இப்போ இருக்கக்கூடிய கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாமே. நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை கொண்டாடலை, சனீஸ்வர பகவானை கொண்டாடுறீங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக கிறிஸ்தவர்கள் கீழே கமெண்ட்டில் அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நேரில் எங்கே பார்த்தாலும் எங்கே அடி உழுதுன்னு தெரியாது. இப்படி அடி வாங்குற மாதிரி ஒரு விஷயத்த பேசுகிற பார்த்தீங்களா, அது ஏன் அப்படின்னா,
ஐயா உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம்.
கரெக்ட், நாக்கில் சனி உட்கார்ந்துருச்சுன்னா இப்படி பேசி வம்புழுக்கிற வேலைங்கிறது தானாகவே நடக்கும் அப்படிங்கிறது சனீஸ்வரனுடைய நம்பிக்கை. நாக்கில் சனி இருந்தால் அடி விழும், கண்ணில் சனி இருந்தால் கோபம் வரும், காதில் சனி இருந்தால் தப்பானதை கேட்போம், காலில் சனி இருந்தால் பயங்கரமான பின்விளைவுகள் தொடர்ந்து நடக்கும், மூக்கில் சனி இருந்தால் சளி வரும்னு சொல்லாததான் மிச்சம். அந்த அளவுக்கு சனியை பாடி பார்ட்டில் பயங்கரமாக புகுத்தி வச்சிருக்காங்க பல விஷயங்கள்ல. சனீஸ்வரன் அப்படிங்கிறவர் நம்ம நரம்புல இருக்கிற ஒருத்தர். நாடி நரம்புலாம் உரி போயிருக்கொண்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது சனிக்கு பொருந்தும். சனி வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்புல இருக்கிறதுனால நாம் எது செஞ்சாலும் பார்த்து செய்ய வேண்டிய சூழலுங்கிறது இருக்கு அப்படிங்கிறதான் நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம். ஜோதிடர் என்ன சொல்லுது? நவ கிரகங்கள்ல ரொம்ப மெதுவாக நகரக்கூடியவர் சனி. ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு நகர்றதுக்கு 2.5 வருஷம் எடுத்துப்பார். இந்த சனி பிடிச்சிட்டா அவ்வளோதான்ப்பா, சனி தோஷம் தீரணும்னா கோயிலுக்கு போகணும்ப்பா அப்படின்னா சொல்லுவாங்கல்ல. திருநள்ளாறு கோயிலில் வந்து சேட்டலைட்டே ஸ்தம்பிச்சு நிற்கிற மாதிரியான செட்டப்லாம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி சனிக்குனே தனி கோயில்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஃபார் இன்ஃபர்மேஷன், திருநள்ளாறு கோயிலில் இருக்கிறது சனீஸ்வரனுக்காக தனியாக கட்டப்பட்ட கோயில் இல்லை, அது ஒரு சிவன் கோயில். அங்கே சனிக்குன்னு தனி சந்நிதி அப்படிங்கிறது இருக்கு. சனீஸ்வரனுக்குன்னே தனியான கோயில் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கு. எங்க இருக்குன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கு. சனி உங்களுக்கு பயங்கரமாக பிடிச்சிருச்சு, ஏகப்பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் நீங்கள் உழன்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா சனீஸ்வரனை சமாதானப்படுத்துறதுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு சில ஜோசியர்கள் வந்து சொல்லுவாங்க. பல ஜோசியர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சிவனுக்கு வந்து போய் வழிபடுங்க, சிவனுக்கு இவ்வளோ விஷயங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி வந்து ஒரு சிவபக்தர். சிவபக்தராக இருக்கக்கூடிய சனியை நீங்கள் சிவனை வழிபட்டீங்க அப்படின்னா, சிவனுடைய நாமத்தை வந்து சொன்னீங்க அப்படின்னா சனி வந்து மன்னிச்சு உங்களை விட்டுட்டு போயிடுவாரு அப்படிங்கிறது நம்பிக்கை. சனீஸ்வரனை எப்படி டிபிக்ட் பண்றாங்க? சனீஸ்வரனுக்கான கதை அப்படிங்கிறது புராணங்கள்ல என்ன இருக்கு? சனீஸ்வரனை பத்தின பல கதைகள் புராணங்கள்ல இருக்கு. மெயினா ஒரு கதை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நம்பிக்கையின் அடிப்படையில அதை தான் அதிகமான பேர் நம்புறாங்க. சூரியனுக்கு சந்தியா தேவி அப்படிங்கிற மனைவி இருந்தாங்க. இந்த சந்தியா தேவி சூரியனுக்கு பக்கத்திலே பல ஆண்டுகளா இருக்காங்க. அதனால அவருடைய ரேஸுங்கிறது அவங்க மேல பட்டு பட்டு அவங்க ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அவங்களுடைய சக்தியெல்லாம் அவங்க இழந்துட்டாங்க. அதனால பூமிக்கு வந்து அவங்களுடைய சக்தியை மறுபடியும் வந்து புனரமைச்சிட்டு திரும்ப வரணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அதுக்கு சூரியன் கிட்ட சொல்றதுக்கு அவங்களுக்கு பயம். அதனால என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய நிழல்ல இருந்து தன்னை மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து வடிவமைக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு சாயாதேவின்னு பேர். ஏன்னா நிழல்ல இருந்து வந்ததால அந்த பொண்ணுக்கு சாயாதேவி அப்படின்னு பேர். அந்த சாயாதேவியை எனக்கு பதிலாக நீ இருந்து ட்ராமா பண்ணிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பூமிக்கு இவங்க வந்துடுறாங்க. சாயாதேவி யாரு, அவங்க வந்து டம்மியா வந்திருக்காங்க அப்படிங்கிறதே தெரியாம சூரியனும் இருக்கார். அந்த சமயத்துல சாயாதேவிக்கு ஒரு மகன்கிறவங்க பிறக்கிறான். அந்த மகன் தான் சனி. சனி பிறக்கும்போது கருப்பா இருக்கான். எனக்கு இப்படி ஒரு கருப்பான குழந்தையா அப்படின்னு சூரியன் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. ஃபீல் பண்ணிட்டு இவனை நான் குழந்தையாவே ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சாயாதேவியை திட்டுறாரு. வந்திருக்கிறது சாயாதேவி தான் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே பயங்கரமா திட்டுறாரு. சாயாதேவி உடனே கண்ணீர் மல்க அழுகுறாங்க. தன்னுடைய தாய் அழுகிறத பார்த்த உடனேயே சனிக்கு கோவம் வருது. கோவக்கண்ணோட சூரியனை பார்க்கிறாப்புல. சூரியனை பார்த்த உடனே சூரியனுக்கு சூரிய கிரகணம்ங்கிறது வந்துருச்சு. ஆனா என்னோட சக்தியை மறைக்கிற மாதிரி ஏதோ பண்ணிட்டான் இவன் அப்படின்னு பயந்து போய் சிவபெருமானை போய் பார்க்கிறாரு. சிவன் சொல்றாரு, கடவுளர்கள், தேவர்கள், மனிதர்கள்னு எல்லாருக்கும் பாரபட்சமே இல்லாம அவங்க செஞ்ச நன்மை தீமைகளுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கான பலன்களை தர்றதுக்காகவே இந்த சனிங்கிறவன் பிறந்திருக்கான் அப்படின்னு சிவன் சொல்றார். அதை கேட்டு சந்தோஷப்பட்ட சூரியன் சனியை தன்னுடைய மகனா ஏத்துக்கிறார். சனி அதுக்கப்புறம் வளர்ந்து வந்துட்டு எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் நன்மை தரணும் அப்படின்னா அப்பா அம்மா கிட்ட இருந்தால் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வெளியில வந்து தனியாக அவர் ஒரு ஆர்பிட்டில் உட்கார்ந்து சுத்த ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறமா சனி யார் யாருக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யணும், எப்படிப்பட்ட தீமைகளை செய்யணும் அப்படிங்கிறத அவங்க அவங்க செஞ்ச நன்மை தீமைகளை அடிப்படையாக வச்சு செய்ய ஆரம்பிக்கிறார். இப்படி செய்கைங்கிறது எல்லாருக்குமே அவர் செஞ்சிருக்கார். சிவனை கூட அவர் விட்டு வச்சது இல்லைங்கிற மாதிரியான புராண கதையெல்லாம் இருக்கு. இவரை திருப்பி செஞ்சவங்க ரெண்டே பேர் தான். ஒருத்தர் அனுமாரு, இன்னொருத்தர் பிள்ளையாரு அப்படிங்கிறது புராண கதைகள்ல வர்ற கதைகள்.
பொங்கு சனி என்றும் அங்கு சனி என்றும் வடிவம் பலவாக நின்றாய்.
இப்படி சனிங்கிறவர் பிடிச்சாருன்னா பிடிச்ச புட்டி இரும்பார் இருக்கும், வச்சு செஞ்சிருவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சொல்லாடல் நம்பிக்கை இருக்கு இல்லையா? இதை அடிப்படையாக வச்சு ஏகப்பட்ட கதைகள் இருக்கு. இந்த கடவுளை சனி பிடிச்சாரு, அந்த தேவனை சரி பிடிச்சாரு, இந்த அரசனை சரி பிடிச்சாரு அப்படின்னு ஏகப்பட்ட கதைங்கிறது இருக்கு.
சனீஸ்வரா, சற்று நில்.
தாங்களா வந்து பேசிக் கொள்கிறேன். இப்போது அவசரமாக உங்கள் பக்தன் ஒருவனை பிடிப்பதற்காக போய்க் கொண்டிருக்கிறேன்.
பாவம், அவனை விட்டுவிடு.
உங்கள் பக்தன் என்பதற்காக என் கடமையை நான் ஆற்றாமல் இருக்க முடியுமா? யாராக இருந்தாலும் சரி, 7.5 ஆண்டு காலம் பலனை அனுபவித்தே தீர வேண்டும்.
இந்த சனி பிடிக்கிறதுனா என்ன? சனி பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், விடவே விடாது. ஒரு சில பேருக்கு தான் சனி பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. ஆக்சுவலாக ஜோதிடத்தில் எல்லாருக்குமே சனி அப்படிங்கிறத கடந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கம் தான் இருக்குது. 26லேருந்து 30 வருஷம் வரைக்கும் ஒருத்தருக்கு சனிங்கிறது கிராஸ் ஆகும். அப்படி சனியை கிராஸ் ஆகும்போது அவருடைய கட்டம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சனிங்கிறது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம்ங்கிறது தருவாங்க. இந்த சனி பிடிக்கிறதுலே 3 வகையான சனிங்கிறது இருக்குது. ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி அப்படின்னு 3 சனி இருக்குது. இப்படி 3 விதத்தில் சனி பிடிக்கிறதுல ஒவ்வொரு விதமான விளக்கம் அப்படிங்கிறது இருக்குது. இதில் நம்ம அதிகமாக கேள்விப்படுறது இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது தான். இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஆண்டு கணக்கில் பிடிக்கிறது இல்லை, கடைசியாக தான் ஆண்டு கணக்குன்னு இருக்கு. 7.5 நாளிகைக்குள்ள கூட சனி பிடிப்பார், 7.5 நாளுக்கு சனி பிடிப்பார், 7.5 மாதங்களுக்கு சனி பிடிப்பார், 7.5 வருடங்களுக்கு சனி பிடிப்பாருன்னு இப்படி ஒரு கணக்குங்கிறது ஜோசியத்தில் இருக்குது.
7.5 நாழிகை நான் பிடித்தாலும் 7.5 ஆண்டு காலம் அனுபவித்த பலன் வந்து சேரும்.
இதே மாதிரி தான் ஒவ்வொரு வகையில் இந்த சனி பிடிக்கக்கூடிய வழக்கம்ங்கிறது இருக்குது. அது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விதத்தில் பரிகாரம் அப்படிங்கிறது இருக்குது. சனீஸ்வரன் வந்து கெட்டதை மட்டும் கொண்டு வரவர் கிடையாது, அவர் செல்வத்தையும் வாரி வழங்குறவர். சரியானபடி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அவரால் பெரும் அளவுக்கு செல்வம் வரும் அப்படிங்கிறதும் ஜோசியத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை. இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவுமே இதே மாதிரியான நம்பிக்கைங்கிறது சனிக்கு இருக்குது. நாம தான் சனியை வந்து கொஞ்சம் ஒரு பேட் ஸ்பிரிட்டோட பார்க்குறோம். சனி வந்துருச்சுன்னா அவ்வளோதான்ப்பா அப்படின்னு ஒரு பயத்தோட பார்க்குறோம். ஆனால் பல கலாச்சாரங்களை சனியை பயங்கரமாக கொண்டாடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரோமானியர்களுடைய மிக முக்கியமான கடவுள் சனி. பண்டைய ஜப்பானியர்கள் அதே மாதிரி சீனர்கள் வந்து சனியை எல்லோ டெய்டி, எல்லோ கடவுளுக்கு நிகராக வந்து பார்த்தாங்க. அவருடைய மறு வடிவம் தான் சனி அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. இந்த மஞ்சள் கடவுள் வந்து அவங்களுடைய 5 முக்கியமான கடவுளில் மிக முக்கியமான ஒருத்தர். திசைக்கு ஒரு கடவுள் அப்படிங்கிறது இவங்களுடைய நம்பிக்கை. இந்த திசைக்கு ஒரு கடவுளில் மத்தியத்தில் இருக்கக்கூடிய கடவுள் தான் இந்த கடவுள். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அபோரிஜினல்ஸ் பழங்குடியினர் இருக்காங்கல்ல, அவங்களாகட்டும், நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினர்களாகட்டும், அவங்க எல்லாருமே சனியை கடவுளாக தான் பார்த்தாங்க. அந்த கடவுள் தான் உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் உருவாக்குனவர் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. இன்னைக்கு நைட்டில் வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் நம்மளால் சனியை வந்து டக்குன்னு பார்க்க முடியல. ஆனால் ஒரு காலத்தில் சனி ரொம்ப பிரைட்டஸ்ட் ஸ்டாராக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது ஒன்று. இப்போ கூட நீங்கள் காட்டு பக்கம் போனீங்கன்னா எந்த பக்கமும் லைட்டே தெரியாத அளவுக்கு அடர்ந்த காட்டு பக்கம் போனீங்க அப்படின்னா ஸ்கை உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னா அந்த சமயத்தில் உங்களுக்கு சரியான திசையில் பார்த்தீங்க அப்படின்னா சனி விசிபிளாகவே தெரியும். இப்படி தெரிந்த அந்த சேட்டனை தான் கடவுளாக வந்து நிறைய கலாச்சாரங்கள்ல இருந்த பண்பாடுகள்ல இருந்த மக்கள் வந்து பார்த்தாங்க. இந்த Saturn அப்படிங்கிற பேருங்கிறது ரோமன் மித்தாலஜிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒன்று. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரோமானியர்கள் சேட்டனை மிக முக்கியமான கடவுளாக பார்த்தாங்க. கிரேக்கர்கள் குரோனஸ்ன்னு பார்த்த கடவுளை தான் ரோமானியர்கள் Saturn அப்படிங்கிற பேர்ல இருந்து அழைச்சாங்க. இந்த குரோனஸ் அப்படிங்கிற அந்த சொல்லு தான், அந்த பேர் தான் சமஸ்கிருதத்தில் கோணா அப்படின்னு மாறி இருக்கு, குரோடா அப்படின்னு மாறி இருக்கு. இது எல்லாமே சனியுடைய பெயர். இந்த Saturn அப்படிங்கிறத ஒரு கடவுளாக பார்த்ததோட மட்டும் இல்லாமல் ஆதியில இருந்த பல குடிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதோடைய போக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஸ்லோவாக சுற்றுது, அது பூமியை வந்து கடந்து போகிறது வந்து ரொம்ப டைம் எடுக்குது அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான கணக்கு வழக்குகளை வந்து எழுதியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் அதுக்கப்புறமா ஜோசியங்கள்லாம் உருவாச்சு. இன்றைக்கி அது ஒரு நம்பிக்கையாகவே மாறிடுச்சு. ஆனால் சயின்டிஃபிக்கலாக இந்த சேட்டனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுறதுங்கிறது 17ஆம் நூற்றாண்டில் நடக்குது. 1610 கலீலியோ சேட்டனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுறார். அவர்கிட்ட அப்போ ரொம்ப லோ ரெசல்யூஷனுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறதா இருந்துச்சு. அதனால் அவரால் சேட்டனை முழுசாக புரிஞ்சிக்க முடியல. ஆனால் அது ஒரு புதுமையான கோளாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறார். அவர் அப்சர்வ் பண்ணும்போதே சேட்டனை சுற்றி ஏதோ ஒரு ரிங்ஸ் மாதிரி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் அவரால் அதை தெளிவாக விளக்க முடியல. 1655 டச் சயின்டிஸ்டான கிறிஸ்டியன் ஹியூஜென்ஸ் சேட்டனுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ரிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பை வந்து செய்கிறார். அதுக்கப்புறம் 1675 French astronomer Gian Domenico Cassini அப்படிங்கிறவர் சேட்டனுடைய கிரகத்துக்கும் இந்த ரிங்ஸுக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். அதனால தான் இன்றைக்கும் அந்த கேப்புக்கு பேர் கசினி டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த கிரகத்தை ஒட்டி, அதாவது ஒட்ட வச்ச மாதிரி இந்த ரிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது ஒரு டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிற புரிதலுங்கிறது அதுக்கப்புறமா தான் கிடச்சிது. சரி, அவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தொடர்ந்து பல ஆராய்ச்சிகள் விண்வெளியில் தளத்தில் நடக்குது. அதில் நம்ம சேட்டனை பற்றி ரொம்ப நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி தெரிஞ்சுக்கிட்ட பல விஷயங்களை, முக்கியமான ஒரு சில விஷயங்களை, சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம்.
Saturn அப்படிங்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிளானட். நீங்கள் விஷுவலாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே பம்பரம் சுற்றி விட்ட மாதிரி அப்படியே ஒரு சுழற்சி காட்டுற மாதிரியான விஷுவலில் இந்த Saturn அப்படிங்கிறது இருக்கும். இதை சுற்றி ஒரு பெரிய ரிங் அப்படிங்கிறது இருக்குது. சூரியன்லேருந்து இருக்கக்கூடிய 6வது பிளானட் இந்த Saturn. நம்ம சோலார் சிஸ்டமில் ஜூபிட்டருக்கு அடுத்து 2வது பெரிய கோள் இந்த சனி கிரகம் தான். ஆனால் இது கிரகம்னு சொன்னாலும் இது ஒரு கேஷியஸான பிளானட். அதாவது முழுக்க முழுக்க காற்றடைத்த ஒரு பலூன் மாதிரி தான் இந்த பிளானட் அப்படிங்கிறது இருக்குது. இந்த பூமியை விட 95 மடங்கு மேசிவாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட் இது. ஆனால் பூமியோடைய டென்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் 8ல் ஒரு பங்கு தான் இந்த பிளானட்டுக்கு இருக்குது. நம்ம சூரிய குடும்பத்தையே மூழ்கடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாத் டப்பை பார்க்குறோம், கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பாத் டப்பில் பூமி மூழ்கிறோம், ஆனால் Saturn மிதக்கும். ஏன்னா இந்த பிளானட்டு முழுக்க முழுக்க காற்றால் ஆன ஒரு பிளானட், அதான் கேஷியஸ் பிளானட். சரி, அப்படி என்ன மாதிரியான கேஸஸ்லாம் இருக்குன்னா, நம்ம பலூனில் பார்ப்போம்ல, இந்த திருவிழாக்களெல்லாம் பலூனில் விட்டுருப்பாங்களே, அதே ஹீலியம் கேஸஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் ஹைட்ரஜன் கேஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஹைட்ரஜன் ஹீலியம்க்கு அடுத்து அமோனியா கண்டென்ட்டுங்கிறதும் இந்த பிளானெட்டில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்று. இந்த பிளானட் வந்து எந்த அளவுக்கு கேஷியஸ் அப்படின்னா, இந்த பிளானட்டுக்குள்ளே ஒரு சாலிட் சர்ஃபேஸ் அப்படிங்கிறத பார்க்க முடியாது. அதாவது நிலப்பரப்பு அப்படிங்கிறதே கிடையாது. இதில் அப்போ ஒருத்தர் உள்ளே உட்கார்ந்தாருன்னா அப்படியே இன்னொரு சைடு வழியாக வெளில வந்துடுவாரா அப்படின்னு யோசிக்க தோணும்ல, கரெக்ட். ஆனால் அப்படி வர முடியாது. ஏன்னா இதோடைய டென்சிட்டி, ஏர் டென்சிட்டிங்கிறது ரொம்ப அதிகம். ஒருத்தர் இது உள்ளே இறங்குறாரு அப்படின்னா அவரை ஃபஸ்ட்டு அந்த அட்மாஸ்பியரை வந்து தாண்டறதுக்குள்ளேயே அதில் ஹை ப்ரெஷருங்கிறது அவர் போட்டு அழுத்த ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அவருடைய எலும்புகள்லாம் நொறுங்கி போயிடும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆள் கடலுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு எஃபெக்ட் தான் அது. சரி, ஆள் வேணாம், இரும்பு ராடு அனுப்புவோம். அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்தா இரும்பு ராடு உள்ளே இறங்கும் போது இதே மாதிரி ஹை ப்ரெஷரில் ரொம்ப ஹீட்டை வந்து சந்திக்கும். அதுக்கப்புறம் இன்டென்ஸாக இறங்க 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 இந்த ஹீலியம் கிளாஸு, ஹைட்ரோஜன் கிளாஸ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் லிக்விட் ஃபார்முக்கு வந்துருக்கும். அந்த லிக்விடோடைய டென்சிட்டியை நோக்கி போக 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 அது கரைஞ்சி தூளாக காணாமல் போயிடும். அதனால இன்னொரு பக்கம் அது வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ உள்ளே போக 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 இந்த கேஷியஸ்லாம் லிக்விட் ஃபார்மேஷனுக்குள்ளே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இவ்வளோ கேஷியஸாக இருக்கக்கூடிய இந்த பிளானட்டை சுற்றி ஒரு ரிங்குங்கிறது இருக்கு இல்லையா, இது ஆக்சுவலாக ஒரு ரிங்கு கிடையாது, பல அடுக்கு ரிங்குகள். மொத்தம் சேட்டனுக்கு 7 ரிங் அப்படிங்கிறது இருக்குது. அதில் பெருசாக 3 ரிங் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு ABC அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபெயிண்டர் ரிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருசாக தெரியாத ரிங்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு DEFG அப்படிங்கிற பேருங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. இதில் இந்த கெசினி டிவிஷன் அப்படிங்கிறத பார்த்தாலும், அதாவது ஏ அண்ட் பி ரிங்ஸை பிரிக்கக்கூடிய அந்த கெசினி டிவிஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 4700 கிலோமீட்டர் வைட். கிட்டத்தட்ட மெர்க்குரியோட டயமீட்டர் அளவுக்கு இந்த ரிங்குடைய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இதில் சாட்டர்னோட ரிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று. நீங்கள் சாட்டர்னோட ரிங்ஸை பூமியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு வீடை வந்து சேட்டர்னாக யோசித்து அதோட ரிங்ஸை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ஷீட் ஆஃப் பேப்பர் அளவுக்கு தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும். ஆனால் சாட்டர்னோட அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பிரம்மாண்டமான ஸ்கேலில் இருக்குது. இந்த ரிங்ஸ் அப்படிங்கிறது எதால் செய்யப்பட்டது, எது உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தா நிறைய பில்லியன்ஸ் கணக்கான பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது ஒன்றா சேர்ந்து ஒரு அளவு வரிசையில் சுற்றிக்கிட்டே தான் இந்த ரிங்ஸ் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாமே சின்ன சைஸ்லேருந்து ஒரு பெரிய வீடு இல்லைன்னா ஒரு சின்ன குன்று சைஸுக்கு பெருசாக இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ் இது. அதே மாதிரி பல மூன்கள், நிலவுகளும் குட்டி குட்டியாக அதில் வந்து இருக்குது. இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நெருக்க நெருக்கமாக நின்று அந்த பிளானட்டை வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. அது வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு பெரிய ரிங்கு மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் இவ்வளோ பிரம்மாண்டமான வைடோட இந்த ரிங்ஸ் இருந்தாலும் இதோட திக்னஸ்ங்கிறது கம்மி தான். அதிகபட்சமாக 10 மீட்டர்லேருந்து 100 மீட்டருக்குள்ளே தான் இதோடைய திக்னஸ் அப்படிங்கிறதே இருக்குது. இப்படி இந்த ரிங்கோட இருக்கக்கூடிய இந்த Saturn அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவாக நகரக்கூடிய ஒரு பிளானட். அது ஏற்கனவே நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. எவ்வளோ ஸ்லோவாக நகருது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அது தன்னைத்தானே சுற்றிக்கிறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். அது வேகமாக சுற்றிக்குது, பூமியை விட வேகம். ஒரு நாள் அப்படிங்கிறது 10.7 ஹவர்ஸ் தான். அதாவது நம்ம பூமியை வந்து தன்னைத்தானே ஒரு முறை சுற்றிக்கிறதுக்கு 24 மணி நேரம் தோராயமாக எடுக்குது இல்லையா? அதே மாதிரி Saturn தன்னைத்தானே சுற்றிக்கிறது 10.7 மணி நேரம் தான். ஆனால் அதே சமயத்தில் சூரியனை சுற்றி வர்றதுக்கு இது எடுத்துக்கக்கூடிய காலங்கிறது ரொம்ப அதிகம். அதாவது பூமியில் 29 வருடங்கள் ஆனதுக்கு அப்புறமா தான் சாட்டனுங்கிற இந்த சனிங்கிறது சூரியனை ஒட்டு மொத்தமாக ஒரு வாட்டி சுற்றிட்டு வரும். ஜோசியத்திலையும் கிட்டத்தட்ட இதை வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒருத்தனுடைய வாழ்நாளில் 26லேருந்து 30 வருடங்களுக்கு ஒரு முறை சனிங்கிறது கிராஸ் ஆகும்னு சொல்கிறது இந்த கணக்கு தான். ஏன்னா கிட்டத்தட்ட 29 இயர்ஸுங்கிறது சூரியனை சுற்றிட்டு வர்றதுக்கு சனிங்கிறது எடுத்துக்குது. ஸோ அந்த கால்குலேஷன்லாம் இதில் கரெக்டாக பொருந்தது. ஆனால் அதை வச்சு வர்ற நம்பிக்கைகள் தான் அதை கொஞ்சம் டேமேஜ் பண்ணிடுது. ஸோ மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு கேஷியஸ் பிளானட் தான் இந்த Saturn. ஆனால் இதில் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னாலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய நிலவுகளில் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அங்கே உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த மிக முக்கியமான ஒரு விஷயம். சாட்டர்னை சுற்றி நிறைய நிலவுகள் இருக்குது. இப்போ நமக்கு ஒரு நிலவு இருக்கு இல்லையா, அது மாதிரி சாட்டர்னை சுற்றி எத்தனை நிலவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 274 நிலவுகள் இந்த சாட்டர்னை சுற்றி இருக்குது. அதில் 63 நிலவுகளை தான் நம்ம தெளிவாக புரிஞ்சு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு பேருங்கிறதே வச்சுருக்கோம். மீதி இருக்கக்கூடிய நிலவுகளெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இன்னும் இருக்குது. இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, அந்த ரிங்ஸில் ஒரு சில நிலவுகள் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிலவுகள்லாம் இந்த கணக்கில் எடுத்துக்கவே இல்லை. அந்த ரிங்ஸை தாண்டி இருக்கக்கூடிய நிலவுகளுடைய எண்ணிக்கை தான் இந்த நிலவு. அந்த ரிங்ஸில் இருக்கக்கூடிய நிலவையும் நம்ம கணக்கு பண்ணோம்னா அது எங்கேயோ போயிடும். இப்படி இருக்கக்கூடிய நிலவுகளில் ஒரு சில நிலவுகளில் நீர் இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா என்சிலேடஸ் அப்படிங்கிற ஒரு நிலவுங்கிறது சாட்டனுக்கு இருக்குது. இந்த நிலவில் ஐசி ஸ்ட்ரக்சர்ஸுங்கிறது நிறைய இருக்குது. இப்படி ஐசி ஸ்ட்ரக்சரில் பல இடங்களில் வந்து வெடித்து செதறக்கூடிய கெய்சர் மாதிரியான அமைப்புகள் இருக்குது. இதில் இருந்து ஐஸ் பார்ட்டிகல்ஸும் வாட்டர் வேப்பரும் அப்பப்போ வெடித்து செதறி ஸ்பேஸில் வந்து கலக்குது. ஸோ அதுக்கு அடியில் கண்டிப்பாக ஒரு பெரிய அளவுக்கான நீர் சத்துங்கிறது இருக்கலாம். நீர் இருக்குது அப்படின்னாலே அதன் மூலமாக உயிர்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த மூணுடைய கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அங்கே உயிர்கள் உருவாயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறாங்க. இதே மாதிரி டைட்டன் அப்படிங்கிற இன்னொரு மூணுங்கிறது இதே சேட்டனுக்கு இருக்குது. இந்த டைட்டன் அப்படிங்கிறது நம்மளுடைய சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பெரிய மூன். இன்னொரு முதல் பெரிய மூணுங்கிறது ஜூபிட்டருக்கு இருக்குது. இந்த டைட்டன் மூன்லையும் நீருக்கான ஆதாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அங்கேயும் உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அங்கே நீர் இருக்குங்கிறனால அதில் உயிர் இருக்குங்கிறது மட்டும் இல்லை, மனிதர்களும் அங்கே போய் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத அதில் ஹைலைட். ஆனால் அங்கே தண்ணி இருக்குது அப்படிங்கிறதுனாலே மனுஷங்க அங்கே போய் லேண்ட் ஆக முடியாது. அங்கே இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி உயிர் வாழ்வதற்கு தேவையான உபகரணங்கள் இருந்தால் தான் மனிதர்கள் அங்கே வாழ முடியும். ஆனால் அந்த மாதிரியான உபகரணங்கள் என்னென்ன அங்கே அதுக்கேற்ற மாதிரி உருவாக்கணும் அப்படிங்கிறது ஆராய்ச்சிக்கு உட்பட்டது. ஆனால் பூமி அழிய போது வேற எங்கேயாவது போய் செட்டில் ஆகணும்னு மனுஷன் யோசிக்கிறான்ல, அப்படி அவன் தேடக்கூடிய அந்த தேடலில் பாசிபிளான கேண்டிடேட்டாக இந்த Saturn நிலவுகள் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? சாட்டர்னில் அதிகமாக மழை பெய்யும். என்ன மழை தெரியுமா? டைமண்ட் மழை. ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆனால் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படி தான் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. Saturn வந்து ரொம்ப விண்டியான கண்டிஷன் கொண்ட ஒரு பிளானட். கிட்டத்தட்ட பர் ஹவருக்கு 1400 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அங்கே காற்று வந்து அடிக்குமா. பூமியில் இது வரைக்கும் அதிகபட்ச காற்றடிக்கக்கூடிய வேகம் அப்படிங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு 407 கிலோமீட்டர் அப்படிங்கிறதான் பதிவாயிருக்கு. அப்போ பார்த்துவாங்க அங்கே எந்த அளவுக்கு காற்று பயங்கரமாக அடிக்கும் அப்படின்னு. இப்படி காற்று அப்படி பலமாக அடிக்கும் அப்படிங்கிறதுல இது பயங்கர கேஷியஸான பிளானட் தானே, அதில் இருக்கக்கூடிய காற்றுகளும் பல கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் வந்து சந்திக்கும். அப்படி இந்த சாட்டர்னில் இருக்கக்கூடிய மீத்தனுடைய பார்ட்டிகல்ஸ் உடைபடும். அப்படி உடைபட்டு கீழே அது விழும்போது அது கார்பனாக மாறும் இன்டென்ஸ் ப்ரெஷர்னால. அதுக்கப்புறமா அந்த கார்பன்கிறது டயமண்டாக மாறும். இப்படி டயமண்டாக மாறி இந்த காற்றின் வேகத்தில் அது மழையாக பொழியும். அப்படி நமக்கு அங்கே டைமண்ட் மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம்தான். ஆனால் இது வரைக்கும் நாம் அஃபிஷியலாக அப்படி ஒரு டைமண்ட் மழைப்பொழிவை ரெக்கார்ட் பண்ணவே இல்லை. ஒருவேளை அப்படி ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கேருந்து தோண்டி எடுக்கிறதுக்கு பதிலாக ஃப்யூச்சரில் அங்கேருந்து டைமண்டை கடத்தி எடுத்துக்கிட்டு வர்றதுக்கான வேலைகள் நடக்கலாம். சரி, ஓகே பிக் பஸ், சாட்டர்னை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Saturn அப்படிங்கிறது ஒரு கிரகம்.
கிரகம் எப்படி சுற்றிக்கிட்டு இருக்கு, எப்படி நம்ம சோலார் சிஸ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சோலார் சிஸ்டம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது கூட இந்த சாட்டர்னாலையும் அதோடைய நிலவுகளாலையும் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் தான் நமக்கு அவசியமான ஒன்று. ஆனால் அது எப்படி சுற்றுது, அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு நம்ம நம்ம வாழ்க்கையை அதை அப்ளை பண்ண ஆரம்பித்தோம்னா அது கோக்குமாக்கில் தான் போய் முடியும். அதனால் சனி அப்படிங்கிறத ஒரு கிரகமாக பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச கிரகமாக பார்க்காதீங்க.
ஆனால் பார் சனி தேவா, இப்படி உபகாரமாக ஏதாவது செய்தால் என்னை கலகக்காரன், பொல்லாதவன் என்றெல்லாம் தூற்றுகிறதே இந்த உலகம்.
உன்னை விட நல்லவர்கள் இந்த உலகத்தில் வேறு யார் இருக்கிறார்கள்?
யாருமே இல்லைதான். அது எனக்கு மட்டும்தானே தெரிகிறது.
அவ்வளோதான். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.